மூணே முக்கால் ஆண்டுகளுக்கு முன்னால் மாந்திரிகத்தால் பல வேலைகள் நடந்து உனக்கும் உன்னுடைய குடும்பத்துக்கும் மன வருத்தமான வார்த்தைகள் தோன்றி தற்கொலை செய்யக்கூடிய அளவுக்கு சில சம்பவங்கள் நடந்து இப்பொழுது பிரிந்து இனிமே உன் கூட வாழ்ந்தாலும் சரி வாழாட்டிலும் சரின்னு சொல்லி வைராக்கியத்தோட உன்னை திரும்பி கூட பார்க்காம இருக்கா.
சரி. சரி. ஆமாம். ஆமாம், உண்மை.
உண்மையா? கால் வந்துட்டுவான். கருப்பசாமி வேற ஏதாவது வேற மாதிரி நடந்திருக்குமா அப்படின்னு ஒரு எண்ணம் உன் உள்ளத்தில்.
ஆமாம்.
அந்த காலத்திலே சித்தர்கள் யோகியர்கள் எல்லாருமே பெண்களை பற்றி எந்த விஷயமும் சொல்லக்கூடாது, வாழை மட்டும்தான் வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னு சொன்னால், கண்ணே மணியே என் பூவே என் பொழுதே என் பொருளே அப்படின்னு பொம்பளையை தான் புகழுவோமே தவிர ஒரு ஆம்பளையை என் கண்ணே என் மணியே என் பூவே என் மலரே என் பூங்கொடியே அப்படின்னு நம்ம புகழ மாட்டோம். எதுக்கு? ஏன் புகழ மாட்டோம்? பூவேன்னு சொன்னால் பூவை மாதிரி வளைஞ்சிருவா, பொண்ணேன்னு சொன்னால் பல்ல ஈன்றுவா, என்ன என் கண்ணேன்னு சொன்னால் ஆஹா, என் மணியேன்னு சொன்னால் அடே ராசா அப்படின்னு லேசாக மனதை பறி கொடுத்துருவா. அதனால் உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மையுடையவள் பெண்மணி. அவள் உள்ளத்தால் தவறுனாலும் இல்லையோ உணர்ச்சியால் தவறிடுவா. அது உலகத்தின் படைப்பின் இயற்கை. அதனால் பொம்பளை பற்றி எதுவும் பேசாதேடா. ஆம்பளை பையன் தப்பு செஞ்சால் செவிட்டு நாலு இழுப்பு இழுத்துரு தாங்கிக்கிடுவான்னாரு. அடிக்கக்கூடிய அளவுக்கு நீ குற்றவாளி கிடையாது. கால் வந்துட்டுவா. வேணுமா உனக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபா கையில் வேணுமா?
வேணும்.
எவ்வளோ வச்சுருக்க?
கிடந்ததுக்கு பூரா கடன், வர செலவு பூரா கிடக்குங்க. மூணு நான் மூணே முக்கால் வருஷமாக கொரோனா வந்திருந்து டோட்டல் கொடுத்த ரொக்கமெல்லாம் பூரா தொழில் லாஸு.
வா பக்கத்தில் வா.
எத்தனையா?
மூன்றரை மணிக்கு என்னையை பார்த்துட்டு போ.
சரி.
இந்தா குடும்பத்தை ஒன்று சேர்த்து தரேன், உன் கடனை தீர்த்து தரேன்.
சரி.
மகிழ்ச்சியோடும் மகிழ்ச்சியோடும் ஆனந்தத்தோடும் இருப்பாயாக.
சரி.
வாழ்க. சென்று வா மகனே.